Siragadikka Aasai சீரியலில் இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத போன வாரமே நமக்கு காமிச்சிருப்பாங்க அடுத்த வாரம் அப்படிங்கிற ப்ரோமோவில். ஸோ அதில் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்ருதி என்ன முடிவு பண்ண போகிறாங்க இந்த பிரச்சனையில் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம meena போயிட்டு ரூமில் மாலையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த துளசி மாலையில் நம்ம ஸ்ருதி போட்டிருந்த செயின் ஒன்று மாட்டிக்கிட்டு இருக்காட்டுக்கு. ஸோ அதை நம்ம meena கண்டுபிடிச்சி எடுக்கிறாங்க. அச்சோ என்ன மாலையிலேயே ஸ்ருதியோட செயின் மாட்டிக்கிட்டு இருக்காட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து ஸ்ருதியோட அப்பா அங்கே வந்து நம்ம meena வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதியோட செயினை திருடிட்டா அப்படிங்கிற மாதிரி பழி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம meena அழுதுகிட்டே வெளியில் ஓடியாந்து போய் நம்ம முத்துவை ஹக் பண்ணிக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது ஸ்ருதியோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா இந்த காரியத்தை செய்யறதுக்கு பேசாமல் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பற்றி தப்பு தப்பாக பேசி இவ ஒரு திருடி அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே முத்துவுக்கு பயங்கரமாக கோபம் வருது. ஃபஸ்ட்டு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாகவே சொல்லி பார்க்குறாரு. ஆனால் அவர் சும்மா இருப்பாரா? ஏற்கனவே பிரச்சனை வரணும் அப்படின்னு சொல்லி தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா மீனாவை பற்றி தப்பு தப்பாக பேசவும் நம்ம முத்துவுக்கு கோபம் வந்து பலார் பலார்னு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திடுறாரு. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக ரவியும் ஸ்ருதியும் கல்யாண மண்டபத்துக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ன நடந்தது அப்படின்னு கூட கேட்காம வந்து பார்த்திங்கன்னா நம்ம muthu வந்து அதுக்கப்புறம் நம்ம மீனாவை அழைச்சிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் நம்ம அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா சரி வா ரவி, நம்ம எல்லாம் ஸ்ருதி அழைச்சிக்கிட்டு வா வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கூப்பிடுறாங்க. இப்போ ஸ்ருதி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் அந்த muthu இருக்கிற வீட்டுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம முத்துவும் மீனாவும் தனியாக ஒரு வீடை பார்த்து அங்கே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பாருங்கள்.